பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுத போகக்கூடிய மாணவருடைய கவனத்திற்கு நம்முடைய சேனலை வந்து thala_annan YouTube சேனலில் வந்து plus two public exam two thousand twenty five important questions, plus two Tamil important questions நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ப்ளஸ் டூ தமிழ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் ஆல்ரெடி வந்து குருவினா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சிருங்க. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து சிறுவினா. இந்த சிறுவினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரைநடை, செய்யுள் எல்லாத்துலேயும் சேர்த்து தான் இந்த சிறுவினா வந்து ஒரே இதாக கொடுத்துருக்கோம். முன்னாடி மாதிரி தனித்தனியாக கொடுக்குற அளவுக்கு நேரம் இல்லை, அதனால் ஒரே இதாக கொடுத்துருக்கோம். மாணவர்கள் இதை பார்த்து பயனடைங்க. கடந்த ஆண்டு மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து வரக்கூடிய அனைத்து இதுலையுமே நம்ம கொடுக்குற கொஸ்டின் தான் தேர்வில் வரும். கண்டிப்பாக மாணவர்கள் வந்து ரொம்ப சுலபமாக சார் நான் பாஸ் ஆனால் போதும் நினைக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க கொஸ்டினையாவது படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் தேர்ச்சியில் பாஸ் ஆகும், தேர்வில் வந்து அதிக மதிப்பெண்ணோட தேர்ச்சி பெறுவீங்க. Twelfth Tamil important questions. ஈசன் மகன் நின்றான் ஓர் ஏழை என ஓர் மீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? சினத்தால் வரும் தீமைகள் யாவை? பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற முறையை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பேசுகிறார்? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நாட்டிய அரங்கின் அமைப்பு வந்து எந்த டூ மார்க்கில் கேட்கலாம், ஃபோர் மார்க்கில் கேட்கலாம், ஏன் பிக் கொஸ்டினில் கூட கேட்கலாம். அப்படி ஒரு முக்கியமான கேள்வி. சடாயுவை தந்தையாக ஏற்று ராமநாட்டிய கடமை, இது வந்து மூ ரெண்டு தடவை பப்ளிக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஏங்களி நீரில், இது வந்து இடஞ்சுட்டி பொருளுக்காக அணிகள் கேட்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்த அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. வருவர் எவராயினும் நன்றி செலுத்துக, இதுவும் இடஞ்சுட்டி பொருட்களில் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. அடுத்ததாக கொஸ்டின் தான் நீங்கள் பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இடஞ்சுட்டி பொருள்களுக்குள்ள வரக்கூடிய கொஸ்டின் தான். தண்ணீர் இல்லாத தமிழ், யானை புக்க புலம்போல தானும் உண்ணான், இதுவும் இடஞ்சுட்டி பொருள்கள் அல்லது ஊமையும் பொருளையும் பொருத்தி எழுதுக அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய ஒரு கேள்வி. வள்ளலார் கந்த கோட்டத்தினரிடம் வேண்டுவற்றை தெய்வமணி மாலை பாடல் வழி விளக்குக. அதிசய மலரில் பூச்செடி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை பப்ளிக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கேள்வி. அதியமானின் ஈகை பண்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புக்கில் வந்து புக்கின்ல இருக்குது, அதை பார்த்து படிச்சுக்கிடுங்க. படா ஆம் ஈத்த கெடா நல்லிசை பாடலில் ஒலிக்கோள்களின் பண்பை விளக்குக. இன்றைய கூட்டு குடும்பம் பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே, மிக முக்கியமான ஒரு கேள்வி. இது வந்து பிக் கொஸ்டின்லையும் கேட்கப்படலாம். உழவு தொழிலில் மேலாண்மை குறித்து நீவீர் அறிந்தவற்றை மிக தெளிவாக எழுதுக. பேரிடர் மேலாண்மை வாரியம், இது டூ மார்க்லையும் கேட்கலாம், ஃபோர் மார்க் கேட்கலாம். கலை முழுமையும் அப்படி தான், two mark or four mark எதில் வேணாலும் கேட்கப்படலாம். மாணவர் ஒரு மிக முக்கிய வேண்டுகோள், நம்மளுடைய சேனல் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து நேரங்காலம் பார்க்காம தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. மாணவர்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து என்னால் வந்து நமக்கு இது ஒரு வேலை மட்டும் கிடையாது, நிறைய வேலைகள் இருக்குது. அலுவலக பணியில் இருக்கும்போது நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ், சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே முடியாது. தயவு செய்து யாரும் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் நம்பர் இருக்குங்கிறதுக்காக யாரும் கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய எல்லா கமெண்ட்டையும் நான் கண்டிப்பாக படிப்பேன், அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
என்ன கேள்வி வேணும், ஏதாவது ஒரு கேள்விகள் இல்லை அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட் என்ன வேணும், எதை வேணாலும் நீங்கள் கேளுங்க. தயவு செய்து மாணவர்கள் ஃபோன் பண்ண வேண்டாம். சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும், விளக்குக. புவி வெப்பமயமாதல் தடுக்க உலகம் எவ்வாறு நடவடிக்கை எடுத்து வருகிறது, முக்கியமான ஒரு கேள்வி. இந்த முறை வரும் கம்பல்சரி கொஸ்டினில் வரும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியில் இதுவும் ஒன்று. மையாடல் பற்றி விளக்குக. மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுதும் முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் எடுத்துரைக்க பிக் கொஸ்டினில் கூட வரக்கூடிய ஒரு கேள்வி. சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களில் இன்னும் நிலைத்து இருப்பவற்றை குறிப்பிடுக. வேளாண் மேலாண்மை குறித்து நீர் அறிந்தவற்றை இதுன்னு சொன்ன அந்த இந்த வேளாண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வேதங்கள் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் வரும். அந்த கேள்விகள் ஏற்கனவே டூ மார்க் த்ரீ மார்க்கில் கேட்டிருக்காங்க. பண்டைய கால பள்ளிக்கூடங்களில் பின்பற்றப்பட்ட குறிப்பிடத்தக்க நடைமுறை யாது? இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதில் கொடுத்துருக்கேன், செய்யுள்லையும் உரைநடையிலையும் சேர்த்து ப்ளஸ்ஸு நம்மளுடைய அணிகள் கேட்கக்கூடிய இடஞ்சுட்டி பொருள் விளக்குக, கம்பல்சரி கொஸ்டினில் கேட்கக்கூடிய கேள்விகள், பிக் கொஸ்டினில் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்தையும் கலந்து தான் கொடுத்துருக்கோம். அதனால் மாணவர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க இந்த கேள்விகளை மட்டும் படிங்க, வேறு கேள்விகள் படிக்க வேண்டிய தேவையில்லை. இது போக உங்கள் ஆசிரியர்கள் ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னா அதையும் நீங்கள் படிச்சுக்கலாம், அதுக்கு தவறு கிடையாது. ஆனால் இந்த கேள்விகளை படித்தாலே நீங்கள் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக நம்மளை தாண்டி ஒரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. மாணவர்கள் இந்த கொஸ்டின் பார்த்து படிங்க, நல்ல மதிப்பெண்ணோடு தேர்ச்சி பெற்று நல்ல கல்லூரியில் சேருவதற்கு நம்மளுடைய thala_annan YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள் மாணவர்களே.